நம்ம கொய்யா மரத்தை பாருங்கள். போன வருஷம் 4 காய் தான் காய்ச்சிது. ஏதோ சொல்லி வச்சா அப்படி 4 காய் தான் காய்ச்சிது. இங்கே பாருங்கள், இந்த தடவை நிறைய பிஞ்சு. ஏன்னா இந்த தடவை பக்கத்து வீட்லேயும் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. இது ரெண்டுக்கும் இடையில வந்து ஒரு சின்ன தடுப்பு மட்டும்தான். அவங்க தண்ணி ஊற்றினாலும் நமக்கு வரும், நம்ம தண்ணி ஊற்றினா அங்கிட்டும் போகும். நிறைய ஆட்டு உரம் மாட்டு உரம் கொடுத்ததுனால நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. நான் இவ்வளோ எதிர்பார்க்கல. இங்கே பாருங்கள், இப்போது இதை வந்து கட் பண்ணி விட்ருக்கேன். அதாவது சும்மா வளர்ந்துக்கிட்டே கிடக்குதுன்னு கட் பண்ணி விட்ருக்கேன். சரி காய் பெருக்கட்டும் அப்படின்னு. இதுதான் முதல்ல பெருக்கிற காய். இங்கே பாருங்கள், இதுதான் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கா, கொஞ்சம் மாதிரி ஷைனிங்காக இருக்கா. இதுதான் முதல்ல பழுக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கொய்யா மரத்தை வெட்டிடலாம் கூட நினச்சோம். பார்த்தீங்களா எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. நம்ம என்ன செய்யணும், நிறைய ஆட்டு உரம் மாட்டு உரம் கொடுக்கணும், நிறைய தண்ணி விடணும். அப்புறம் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து இந்த மாதிரி கிளையெல்லாம் வந்து வெட்ட தேவையில்லை. ஒன்று ரெண்டு தானே சும்மா இருக்குது. இந்த இது சும்மா கிடக்குது, இது சும்மா கிடக்குது, மற்ற எல்லாத்துலேயுமே காய் இருக்குது. இங்கே பாருங்கள், இது தெரியுதா லைட்டாக மஞ்சளாக? இவ பாருங்கள், ஃபுல்லாக காய் இருக்குது. இப்போ இந்த முருங்கை மரத்தில் நிறையா பறிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் முத்துன உடனே பறிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், சொன்னால் நம்புங்க, நான் வந்து ஆதாரம் இல்லாமல் சொல்ல மாட்டேன். இங்கே பாருங்கள், ஒடிச்சு விட்ருக்கோமா, அதில் எப்படி வருதுன்னு. முன்னாடியெல்லாம் எப்படி காய்க்க வைக்கிறேன்னே தெரியாமல் பெருங்காயத்தூளை வாங்கி இந்த இடத்துல போட்டு வச்சேன். பெருங்காயத்தை வாங்கி இந்த மாட்டு உரம் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூளை போட்டு காய்க்கவே இல்லை. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்புங்க, அக்கா சொன்னால் நம்புங்க. இங்கே ஒடிச்சு விட்ருக்கேன்னா எப்படிப்பட்ட மரத்துலேயும் காய்ச்சிரும். இங்கே ஒடிச்சு விட்ருக்கானா, இங்கே ஏற்கனவே ஒடிச்சது தெரியுதா? இதில் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள், 2 அந்த பக்கம். ஆனால் இந்த மரத்தில் நல்ல ஒரு கீரை இருக்குது, நல்ல கீரை, நல்ல கீரை இருக்குது, நிறைய காய் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. ஆனால் என்ன உயரத்தில் இருக்குது. இதுதான் டெக்னிக். இதுதான் வந்து நுணுக்கம், நுணுக்கம். சரியா? ஒடிச்சு விட்டா எப்படிப்பட்ட ஒரு மரமும் காய்க்கும். இங்கே பாருங்கள், இங்கே நான் ஒடிச்சு விட்ருக்கேன்னா, ஒடிச்சு விட்ருக்கேன். இந்த பூவில் இந்த காய் எடுக்கும். சரியா? இங்கே பாருங்கள்.